வணக்கம், இது எங்கள்நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி சாந்தபுரத்துல வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை முழுமையா பாக்குறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியா எங்கள்நிலம் என்ற இந்த சேனல்ல போட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு அது பிரயோசனமா இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் வந்து கால் ஏக்கர் காணி இருக்குது. ஒரு அளவான ஒரு வீட்டோட இந்த காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. கிட்டத்தட்ட கிளிநொச்சி ஏ நைன் வீதியில இருந்து ஒரு ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதே மாதிரி டாய்லெட் வசதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ரெண்டு ரூம் ஹோல் கிச்சனோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடும் வந்து இருக்குது. வீட்டுக்கு நீங்கள் ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே ஃபுல்லாக கட்டி கூரை எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்காங்க. மேலே வந்து ஓடு வந்து போட்டிருக்காங்க. பூச்சி வேலைகள் செய்து நிலைகள் வைத்து கதவுகள் போட வேண்டி இருக்குது. மற்றபடி வீடு வந்து ஒரு அளவான வீடு தான். மூன்றாவது ரூம் கட்டுவதற்குரிய கல்லும் வந்து விட்டு கட்டியிருக்கிறாங்க. நீங்க தேவை என்று சொன்னா மூன்றாவது ரூமையும் வந்து கட்டிக்கொள்ள முடியும். அதே மாதிரி காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கஜு மரம் ஒரு நான்கு மரம் இருக்குது. தோட மரம் வந்து ஒரு மரம் இருக்குது. மற்றது சின்ன சின்ன கண்டுகள் வேற வேற சின்ன சின்ன மரங்கள் நிற்கிது. தோட்டத்திற்கு ஒரு உகந்த மண் தான் இந்த சாந்தபுர மண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தோட்டம் வந்து நீங்கள் மரக்கறி தோட்டங்கள் என்ன வச்சாலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான மண்ணை கொண்ட ஒரு பிரதேசம் தான் இந்த சாந்தபுரம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்து தரையை போல செம்மண் தரையாகத்தான் இந்த பிரதேசம் வந்து காணப்படுது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இருபது லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். இந்த விலையிலிருந்து இது வந்து பேசி தீர்மானிச்சு எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதுல என்னுடைய தொலைபேசி இலக்கங்களை தாரன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தலாம். மேற்கொண்டு நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.